கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த யோவான் எழுதின நற்செய்தி நூல் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். யோவான் நான்கு பதினான்கு. நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார். ஆமென். உலக பிரகாரமான தாகத்தையும் ஆவிக்குரிய தாகத்தையும் குறித்து நேற்று தியானித்தோம். இன்று தாகமானது ஏன் வருகிறது என்றும் அது எப்போது தீரும் என்பதை குறித்தும் சற்று நேரம் தியானிப்போம். முதலாவது, தாகமானது சாபத்தினால் வருகிறது. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய எல்லா கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் நடக்க கவனமாய் இருக்கிறதற்கு அவர் சத்தத்திற்கு செவி கொடாதே போவாயாகில் இப்பொழுது சொல்லப்படும் சாபங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும் என்று உபாகமம் இருபத்தி எட்டு பதினைந்தில் வாசிக்கிறோம். கர்த்தருடைய சத்தத்தை அலட்சியப்படுத்தி வாழ்வதினாலே சாபம் பெருகி வேதனையோடு வாழ்கிற நிலையை பார்க்கிறோம். அநேக நேரங்களில் தேவ மனுஷர்களின் ஆலோசனைக்கு செவி கொடுப்பது கிடையாது. தேவன் நமக்கு நல்ல ஆலோசனைகள் தருகிறார். அதனால் பலவிதமான காரியங்களுக்கு நாம் தப்பித்துக் கொள்கிறோம். ஆனால் அதை அசட்டை செய்து வாழ்வதினாலே பலவிதமான வேதனைக்குரிய காரியங்கள் நடந்து நம்மை துக்கப்படுத்துகிறது. ஐயோ, போதகத்தை நான் வெறுத்தேனே, கடிந்து கொள்ளுதலை என் மனம் அலட்சியம் பண்ணினதே. என் போதகரின் சொல்லை நான் கேளாமலும் எனக்கு உபதேசம் பண்ணினவர்களுக்கு என் செவியை சாயாமலும் போனேனே. சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் கொஞ்சம் குறைய எல்லா தீமைக்கும் உள் ஆனேனே என்று முறையிடுவாய் என்று நீதிமொழிகள் மிக தெளிவாக நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை கேளாதபடி சாபத்திற்குள்ளாகிறபடினால் தாகம் வருகிறது.
இரண்டாவதாக, பொல்லாப்பானதை செய்து தேவனுக்கு பிரியம் இல்லாததை தெரிந்து கொள்ளும் பொழுது தாகம் ஏற்படுகிறது. என் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து எனக்கு பிரியம் இல்லாததை தெரிந்து கொண்டீர்கள். ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ என் ஊழியக்காரர் புசிப்பார்கள், நீங்களோ பசியாய் இருப்பீர்கள். இதோ என் ஊழியக்காரர் குடிப்பார்கள், நீங்களோ தாகமாய் இருப்பீர்கள். இதோ என் ஊழியக்காரர் சந்தோஷப்படுவார்கள், நீங்களோ வெட்கப்படுவீர்கள் என்று நமது தேவனாகிய கர்த்தர் மிக தெளிவாக கூறுவதை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் அறுபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். பொல்லாப்பானதை செய்து தேவனுக்கு பிரியம் இல்லாததை தெரிந்து கொள்ளுகிறபடியினால் இந்த தாகமானது நமக்குள்ளே அனுமதிக்கப்படுகிறது. நம்முடைய செய்கைகள் எல்லாம் எப்படி இருக்கிறது? தேவனுக்கு பிரியமானதை செய்து கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் வாழ்கிறோமா? அவருக்கு பிரியமில்லாததை தெரிந்து கொண்டு பொல்லாப்பானதை செய்து கொண்டிருப்போமே ஆனால் நம் வாழ்க்கையிலே என்றும் தாகத்தோடு தவிக்கிற வேதனைக்குரிய வாழ்க்கைதான் உருவாகும். இதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். மூன்றாவதாக, வனாந்தர வாழ்க்கையிலே தாகம். வனாந்தர வாழ்க்கை என்றாலே கைவிடப்பட்ட நிலைமை, திசை தெரியாத ஒரு வாழ்க்கை. நான் எங்கே போகிறேன்? என் வாழ்க்கை எவ்விதமாய் முடியும்? என் வாழ்க்கையினுடைய நித்திய காலத்தை எங்கு செலவிட செலவிடப் போகிறேன் என்று உணர முடியாதபடி, புரிந்து கொள்ள முடியாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமை. அவர்கள் தாபரிக்கும் ஊரை காணாமல் வனாந்தரத்திலே அவாந்தர வழியாய் பசியாகவும் தாகமாகவும் ஆத்துமா தொய்ந்ததாகவும் அலைந்து திரிந்தார்கள் என்று சங்கீதம் நூற்றி ஏழில் வாசிக்கிறோம். நான்காவதாக, கர்த்தரிடத்தில் திரும்பாமற் போனதினால் உண்டான தாகம். நம்முடைய வாழ்க்கையில் பாவங்களை விட்டு, மீறுதல்களை விட்டு அவரிடத்தில் திரும்புவதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இத்தகைய தாகம், அதாவது வேட்கை, எப்பொழுது தீரும்? அதற்கான வழிகள் என்ன என்று வேதத்தை ஆராய்ந்து பார்ப்போம். முதலாவது, விசுவாசிக்கும் போது தாகம் தீரும்.
என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான் என்று இயேசு உறுதி அளிக்கிறார். தாகம் தீர்க்கப்பட விசுவாசம் நமக்கு வேண்டும். விசுவாசிக்கிறவனுடைய தாகத்தை தீர்த்து அவர் அவர்களை ஆசிர்வதிக்கிறவராய் இருக்கிறார். விசுவாசமானது மிகவும் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். விசுவாசம் இல்லாமல் தேவனை நாம் பிரியப்படுத்த முடியாது. நம்முடைய விசுவாசத்தின் அளவுக்கு தக்கதாக நமது தாகத்தை கர்த்தர் தீர்க்கிறார். தாகமானது பிள்ளையினுடைய வியாதி சுகமாக வேண்டும், போராட்டம் நீங்கி பிள்ளையின் திருமணம் நடைபெற வேண்டும், பிள்ளைக்கு குழந்தை இல்லையே என்று பல தாகங்கள் இருக்கலாம். ஆனால் நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆகக்கடவது, உன்னுடைய விசுவாசம் பெரிது என்று சொன்ன ஆண்டவர் உங்களுடைய பெரிய விசுவாசத்தை கண்டு தாகத்தை முழுமையாக தீர்க்கிறவராய் இருக்கிறார். விசுவாசித்தவளே நீ பாக்கியவதி என்று சொன்னது போல நாம் விசுவாசிக்கும் போது அற்புதத்தை செய்கிறார். இன்று முதல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்போம், தாகம் தீர்க்கப்படுவோம். இரண்டாவது, கர்த்தரால் நடத்தப்படும் போது தாகம் தீரும். அவர்கள் பசியாய் இருப்பதும் இல்லை, தாகமாய் இருப்பதும் இல்லை. உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதும் இல்லை. அவர்களுக்கு இறங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடு விடுவார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி கூறுவதை ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பத்தில் வாசிக்கிறோம். நமக்கு இறங்குகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உடைய அன்பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை நித்தமும் நடத்தக்கூடிய ஆண்டவராய் இருக்கிறார். நம்மை கரம் பிடித்து நடத்துகிற தேவன் இன்றும் ஜீவிக்கிறவராகவே இருக்கிறார். நம்மை முடிவு பரியந்தம் நடத்தி நித்தியமான ராஜ்யத்திலே கொண்டு சேர்க்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் நடத்தப்படுகிறதற்கு நம்மை முற்றிலுமாக அவர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். அப்படி ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்மை முற்றிலுமாக நடத்தி நம்முடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியினாலும் மெய் சமாதானத்தினாலும் நிரப்பி தாகத்தை தீர்க்கிறவராய் இருக்கிறார். இதை விசுவாசிக்கிறீங்களா? ஸோ இன்றே அவர் பாதம் அமர்ந்து பணிந்து முற்றிலுமாக நம்மை அவர் கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். நம்முடைய தாகம் எதுவாய் இருந்தாலும் அதை நீக்கி அவருடைய ஆசீர்வாத ஊற்றினால் நம்முடைய தாகத்தை தீர்த்து நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற ஊற்றாய் நம் உள்ளத்தில் கிரியை செய்வாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.